மாப்பிள்ளைய பெயிலில் கொண்டு வரத்துக்கு உன் மாமனார் ஒரு பெரிய லாயரை பார்த்துருக்காராம். அந்த லாயர் இது வரைக்கும் அட்டன் பண்ண எந்த கேஸும் தோத்ததே இல்லையா. அதனால கூடிய சீக்கிரம் மாப்பிள்ளை வந்துடுவார்.
நிஜமாவானா?
ஆமாம்மா, அந்த லாயர் இந்த கேஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இது ஒரு பெரிய விஷயமே இல்லை, கூடிய சீக்கிரம் உங்க பையனை வெளில எடுத்துடுறேன்னு சொல்லியிருக்காராம்.
செல்லம், அப்பா உன்னை கூடிய சீக்கிரம் வந்து பார்க்க போறாரா? நம்ம கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வந்துருச்சு. என் செல்லம், என் பட்டு, என்னடா?
ஏண்டா கண்ணா, நம்ம லாயரால எதுவும் செய்ய முடியலையா?
அவரும் முயற்சி பண்ணிட்டு தாமா இருக்கார். ஆனால் அவரை விட இந்த டெல்லி லாயர் ரொம்ப பெரிய லாயர். அவர் மனசு வச்சாருன்னா கண்டிப்பாக நம்ம மாப்பிள்ளை வெளில வந்துடுவாருமா. யார் முயற்சி பண்ணா என்ன, நம்ம மாப்பிள்ளை வெளில வரணும், அதான் முக்கியம். கோதை, இனிமையாவது சந்தோஷமா இரு.
வாடா செல்லம், நாம போய் தூங்கலாம். அப்பா வந்து பார்க்க போறாரா என் செல்லத்தை? அச்சு.
பாத்தியாடா, மாப்பிள்ளை வெளியில வரப்போறாருன்னு தெரிஞ்சதும் எவ்வளவு சந்தோஷப்படுறா. அம்மா பக்கத்துல இருக்கிறதையே மறந்துட்டா.
அவளோட சந்தோஷம் தானேம்மா நமக்கு முக்கியம். அதுக்காக தானே இவ்வளோ கஷ்டப்படுறோம்.
அது எங்கடா அவளுக்கு புரியறது? மாப்பிள்ளை புரோக்கர் தொழில் செய்யறாருன்னு அவர் மேல கோவப்பட்டா. ஏதோ புரியாத தொழில் இப்படி மாட்டின்ட்டார். அதுக்கு நாம என்ன செய்ய முடியும்? நம்ம மேல எரிஞ்சு விழறா. இவளை புரிஞ்சிக்கவே முடியலடா.
விடுமா, ஏதோ நம்ம குடும்பத்துக்கு ஒரு கெட்ட நேரம். மாப்பிள்ளை வெளில வந்துட்டாருன்னா எல்லாம் சரியாயிடும்.
சரிடா, ஷாம் கடைக்கு வந்தானா?
வந்தாம்மா.
என்ன சொன்னான்? வீட்டுக்கு வரமாட்டானாமா?
வரமாட்டானா? வீட்டுக்கு மட்டும் இல்லை, கடைக்கும் வரமாட்டேன், தனியாக தொழில் பண்ணுறேன்னு சொல்கிறான்.
ஓஹோ, அந்த அளவுக்கு அவன் பெரிய ஆளாயிட்டானா? ஏன், நான் அவன் அம்மா தானே, அவனை திட்டுறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா? ஏண்டா நான் இப்படி எதை சொன்னாலும் தப்பாவே புரிஞ்சுக்கிறா? நான் அப்படி என்ன தப்பா சொல்லிட்டேன்?
விடுமா, அவன் யாரு? உன் பையன் தானே. கோவம் தணிஞ்சா தன்னால் வருவான்.
ஏன், நீ கூட தான் என் புள்ள. நான் உன்னை எத்தனை தடவை திட்டிருப்பேன். இதுக்கு முன்னால நான் உன் கூட பேசாம இருந்தப்போ என் மேல கோவப்பட்டிருக்கியா? இல்லையே. ஏண்டா அப்படி? நீயும் என் ரத்தம் தானே, உனக்கு இருக்கிற பாசம் ஏண்டா இவாளுக்கெல்லாம் இல்ல? அது வேற ஒண்ணும் இல்லடா, கல்யாணம் ஆனதும் இவாளுக்கெல்லாம் கொம்பு முளைச்செடுத்து எல்லாம் என் தலை எழுத்து. நீ எப்படி இருக்க போறியோ?
ஹலோ, யாரு?
கண்ணன் பேசுகிறேன்.
அப்பா, இப்பவாது உங்களுக்கு என்கிட்ட பேசணும்னு தோணித்தே.
நீ அனுப்புன பொக்கே கிடச்சிது, thanks.
என்னது இது, தேங்க்ஸ கூட இவ்ளோ அவசரமா சொல்றேன்?
அதை தானே எதிர்பார்த்த?
இல்ல, அது மட்டும் இல்ல,
வேற என்ன?
கொஞ்ச நேரம் போன்ல பேசிட்டு இருக்கலாமே.
எனக்கு இருக்கிற பிரச்சனையில் இவ்வளோ தான் என்னால் பேச முடியும்.
என்னது இது, உங்க பிரச்சனை எல்லாம் குறையணுன்றதுக்காக தான் நானே பெங்களூர் வந்திருக்கேன், தெரியுமா உங்களுக்கு?
என்ன வளர்ற?
நான் ஒன்னும் உளரல, உண்மையை தான் சொல்றேன். ஒரு 3 மாசம் நான் உங்க பார்வையில படாம இருந்தா உங்க பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகி சீக்கிரத்திலேயே நம்ம 2 பேருக்கும் கல்யாணம் நடக்கும்னு ஒரு நாடி ஜோசிக்காரன் சொன்னான். அதனாலதான் நான் ஏதேதோ அப்பா கிட்ட போய் சொல்லி சமாளிச்சுட்டு இங்க பெங்களூர் வந்திருக்கேன்.
சுத்த அம்பகா இருக்கு. நீ பெங்களூர் போகிறதுக்கும் என்னோட பிரச்சனைக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு?
சம்மந்தம் இருக்கு. நான் கண்ணப்பன் அரவிந்த் சாரோட ரிலேட்டிவ்னு உங்ககிட்ட சொன்னதால தானே நீங்க அரவிந்த் சார் கிட்ட சண்டை போட்டேன்.
நீ சொல்லலைனாலும் நான் கண்டுபிடிச்சிருப்பேன். அந்த அரவிந்த் ஏதோ கேம் ஆடுறான், அவனை எப்படி டீல் பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
பாத்தேலா, போன்ல கூட ஒரு பேர் சொன்ன உடனே உங்களுக்கு கோவம் வருது. சரி, அந்த விஷயத்த விட்டுருவோம். நாம வேற ஏதாவது சந்தோஷமா பேசலாமே.
அந்த கண்ணப்பன் அரவிந்த் எல்லாம் யாரு, எப்படிப்பட்டவங்க, இதெல்லாம் கண்டுபிடிக்கிற வரைக்கும் எனக்கு சந்தோஷம் எல்லாம் கிடையாது.
பாத்தேலா, திரும்ப ஏன் அதை பத்தியே பேசிட்டு இருக்கேள்?
இதை பாரு ருக்கு, உனக்கும் அரவிந்துக்கும் நிச்சயதார்த்தம் நடந்தாச்சு. இதுக்கப்புறம் நீ எனக்கு ஃபோன் பண்ணுறது, பொக்கே அனுப்புறது இதெல்லாம் நன்னால. இதை சொல்கிறதுக்கு தான் ஃபோன் பண்ணேன்.
கண்ணன், என்னது இது? அதெல்லாம் வெறும் டிராமான்னு சொல்ல வந்தா அதுக்குள்ள போனை கட் பண்ணிட்ட. என்ன பண்றது, ஒரு 3 மாசத்துக்கு நம்ம டைம் சரியில்லை, பொறுத்துக்க வேண்டியதான்.
மச்சான், கோயம்புத்தூர்ல வேலை கிடைச்சது என்னமோ சந்தோஷம்தான். அதுக்கு அதே கதின்னு அங்கேயே இருந்துடாத. சீக்கிரம் டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வர வழியை பாரு. என்ன
ஏய், எனக்கு மட்டும் என்னடா உங்களெல்லாம் விட்டுட்டு இருக்கணும் ஆசையா என்ன? எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்துடுறேன்டா.
சாரி மச்சான், நீ ஊருக்கு போகும்போது உனக்கு நல்லா ட்ரீட்லாம் வச்சு அனுப்பணும்னு பார்த்தேன். ஆனால் இப்போ என் நிலமை சரியில்லடா, தப்பாக நினைக்காதடா மச்சான்.
அதனால என்னடா ஷாம், உனக்கு ஒன்று சொல்கிறேன், எவ்வளோ சீக்கிரம் ஒரு தொழில் பண்ணி முன்னுக்கு வர முடியுமோ அந்த வழியை பாரு. அதை வரைக்கும் செலவுக்கு தான் வேண்டாம் கேளு, நான் அனுப்புகிறேன்.
தேங்க்ஸ்டா. டேய், நான் என்னடா பிஸ்னஸ் பண்ணுறது? அட்லீஸ்ட் டிகிரி எதாவது முடிச்சிருந்தா அந்த குவாலிஃபிகேஷன் வச்சாது எதாவது வேலை தேடலாம். பிஸ்னஸ்ன்னு பார்த்தா எனக்கு ஸ்வீட் ஸ்டாலை விட்டால் ஒன்றும் தெரியாது, பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குடா.
மச்சான், உன் திறமை உனக்கே தெரியல. வர்ற வழியில ரிப்பேர் ஆன ஒரு காரை நீ தானே சரி பண்ண. அந்த ஒரு தகுதி போதுண்டா. நீ மட்டும் சர்வீஸ் ஸ்டேஷன் வச்சேன்னா லைஃப்ல ஈஸியா முன்னுக்கு வந்துருவாடா.
ஆமாண்டா மச்சான், நாம சூர்யா ஸ்வீட்ஸ் ஓனரோட பையனாச்சே, எப்படிடா இந்த வேலைலாம் செய்யறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தா லைஃப்ல முன்னேறவே மாட்டேன். கட்டின பொண்டாட்டி கூட உன்னை மதிக்க மாட்டா.
டேய், சர்வீஸ் ஸ்டேஷன் வைக்கிறது நல்ல ஐடியா தான்டா. நான் அதுக்கெல்லாம் தயங்க மாட்டேன். ஆனால் இடம், எக்யூப்மெண்ட்ஸ்னு அப்படி இப்படி பார்த்து 2 லட்ச ரூபா கிட்ட வரும்டா. அந்த பணத்துக்கு நான் எங்கடா போவேன்?
டேய், 2 லட்சம்லாம் உனக்கு ஒரு மேட்ராடா. உங்க அண்ணன்ட்ட போய் கேட்டா கொடுக்க போறாரு.
பைத்தியக்காரத்தனமா பேசாதடா. நான் வீட்டை விட்டு வெளில வந்ததே அவங்க உதவி இல்லாமல் முன்னேறணும் தான். இப்போ மறுபடியும் அவங்கள தேடி போனா அதோட கேவலம் எதுவுமே இல்லைடா.
அப்போ ஒன்று பண்ணு, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் பேங்க்ல அசிஸ்டன்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணுறாரு. நீ அவரை போய் காலையில் பாரு. அவர் கூட இந்த மாதிரி பிஸ்னஸ்க்குலாம் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்காரு. நான் அவருக்கு ஃபோன் பண்ணி மேட்டரை சொல்லிடுறேன். மொதல் வேலையே காலையில் அவரை பாரு.
கண்டிப்பாடா. அப்படி மட்டும் லோன் கிடச்சிட்டா போகிறோம். கஷ்டப்பட்டு உழைச்சி ஒழுங்கா வாங்கின லோனை கட்டிட்டு வேண்டாம், தொழிலையும் ஸ்டடி பண்ணுற வேண்டாம்.
அவர் பேர் பாலசுப்ரமணியன்டா, மறந்துடாத. நான் ஃபோன் பண்ணி நீ காலையில் வருவேங்கிற விஷயத்த சொல்லிடுவேன், மறந்துடாமல் போய் பாரு.
ரொம்ப தேங்க்ஸ்டா. இப்போ நீ சொன்னதே ஏதோ புதுசாக வழி பிறந்த மாதிரி எனக்கு சந்தோஷமா இருக்குடா. நாளைக்கே போய் அவரை பார்த்துறேன்டா.
ஆல் the பெஸ்டா.
ஆல் the பெஸ்டா, நல்லா பண்ணு.
ஆல் the best மச்சான்.
இன்னைக்கு என்ன சமையல்? செஞ்சதெல்லாம் அப்படியே இருக்கு. வசந்தி, வசந்தி,
என்னண்ணா?
சாதமெல்லாம் அப்படியே இருக்கு. ஆர்த்தி சாப்பிடல இன்னும்?
பசிக்கலன்னு சாப்பிடலண்ணா, தூக்கம் வருதுன்னு தூங்க போயிட்டா.
ஏன் பசிக்கலையா?
எனக்கு என்ன தெரியும், உங்க பொண்ணையே போய் கேளுங்க.
ஆர்த்தி, ஏமா இன்னும் சாப்பிடல?
பசிக்கலப்பா.
பசிக்கலையா இல்ல சாப்பிட இஷ்டம் இல்லையா? ஏமா என்ன ஆச்சு? எதுவாக இருந்தாலும் அப்பாட்ட சொல்லக்கூடாதா?
அதான் ஷியாம் என்னை பார்க்க ஆஃபீஸ்க்கு வந்த விஷயத்த உங்ககிட்ட சொன்னேன். நீங்களும் கோவத்துல அம்மா கிட்ட பேசிட்டீங்க.
ஆமா பேசுனேன். அதுக்கு என்னம்மா இப்போ?
அதான்ப்பா பிரச்சனையே. நீங்க பேசுனத அம்மா ஷியாம் கிட்ட ஏதோ கோவமா கேட்டிருக்காங்க. அதுல மனசு வருத்தப்பட்டு ஷியாம் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாருப்பா.
இவ்வளவுதானா? மாப்பிள்ளைக்கு இப்போதாம்மா கொஞ்சம் ரோஷம் வந்திருக்கு. அதை நினைச்சு சந்தோஷப்படுறதை விட்டுட்டு வருத்தப்பட்ட நீ ஏமா சாப்பிடாம இருக்க?
இல்லப்பா, அவர் வீட்டை விட்டு வந்ததுல எனக்கும் சந்தோஷம்தான். ஆனா இப்ப அவருக்கு எந்த வேலையும் இல்ல. நம்மாத்துக்கும் வரமாட்டாரு. எப்படி சமாளிக்க போறாரோன்னு தெரியல. அதை நினைச்சாதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அட என்னம்மா நீ, மாப்பிள்ளை என்ன சின்ன குழந்தையா? ஆத்த விட்டு வெளியில் வந்து கண்ணை கசக்கண்டு நிக்கிறதுக்கு? அவர் ஒரு ஆம்பளை தானே? இந்த மாதிரி சமயத்துல தான் தனக்குன்னு ஒரு வேலையை தேடிண்டு தைரியமா முன்னேற பார்க்கணுமா?
ஏன்பா, நீங்க ஏதாவது ஒரு வேலை ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம்ல?
ஆர்த்தி, மாப்பிள்ளைக்கு வேலை வாங்கி கொடுக்கறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைம்மா. ஆனா அவருடைய உழைப்பையும் புத்திசாலித்தனத்தையும் அவர் கடையில் வேலை செய்யும் போதே நான் பார்த்துருக்கேம்மா. அவருக்கு யாருடைய ஹெல்ப்பும் தேவையில்லை. நீ வேணா பாரு, கூடிய சீக்கிரம் மாப்பிள்ளை ஒரு நல்ல வேலையில் ஜாயின் பண்ணிடுவார். இந்த மாதிரி ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை மாப்பிள்ளை கண்டிப்பா மிஸ் பண்ண மாட்டாருமா.
ஆர்த்தி, வாமா சாப்பிடலாம். அப்பா சொல்றேன்ல, வாமா வா. ஆர்த்தி, மாப்பிள்ளை பத்தி நீ எதுவும் கவலைப்படாத, எல்லாம் சரியாயிரும். வா சாப்பிடலாம் வா. வான்னு சொல்றேன்ல, வாம்மா வா, எழுந்து வா.
என்ன பண்றது? என்ன பண்றது? யாருமே மாட்ட மாட்டேங்கிறாளே, பொழுது போக மாட்டேங்கிறதே. இப்போ
என்னன்னா போருக்கு போற சிப்பாய் மாதிரி லெஃப்ட் ரைட்டுன்னு மார்ச் பண்ணிட்டு இருக்கேன்.
பொழுது போக மாட்டேங்கிறதே. சுந்தர வீட்டில் இருந்தாலாவது பத்மஜா ஷியாம் யார்கிட்டயாவது வாயை கொடுத்து வம்புக்கு எடுத்துட்டு இருப்பேன், சந்தோஷமா இருக்கும். இங்க யாருமே இல்லையே. என் ரெகுலர் ரொட்டீன் பாதிக்கப்படுறதோ இல்லையோ, அதனால தான் போர் அடிக்கிறது. மாப்பிள்ளை இருந்தா அவர் கூடயா சண்டை போடலாம். இப்ப என்ன பண்றது? யார் கூட சண்டை போடுறது?
எங்கூட சண்டை போடுங்க.
உங்கூடவா? ஐயோ, என்னால முடியாதும்மா. உன்னை பார்த்தா சாந்தமா இருக்கு. உன் கூட சண்டை போடுறதுக்கு மனசு வரமாட்டேங்கிறதே லட்சுமி. இந்த ருக்குமணி, இந்த ருக்குன்னு ஞாபகத்துக்கு வருது. ஆமா, அந்த பைய பேர் என்ன?
யாரு?
அரவிந்த்.
ஐயோ,
அவன் தான் என்னமோ பெரிய சாமர்த்தியசாலி, எல்லாரையும் பிரிச்சு வச்சுட்டோம், யாருக்குமே தெரியாதுன்னு நினைச்சுட்டு இருக்கான். அவங்கிட்ட போய் வாயை கொடுத்து அதுல கொஞ்சம் குளிர் காஞ்சுட்டு வரேனே.
அவங்கிட்ட எதுக்கு நான் வேண்டாதவனையெல்லாம் இழுத்து விட்டுக்கிறேன்?
அந்த மாதிரி சொல்லாதே, நிச்சயமா நான் போகத்தான் போறேன், சொல்லிட்டேன்.
ஏன்னா
சொல்லாதே, போகாதேன்னு சொல்லாதே, போய் வெற்றியோடு திரும்பி வா என் கனவான்னு சொல்லு. என் தர்ம பத்தினியே, நான் வரேன்.
ஐயோ.
Excuse me sir.
Yes நீங்கள்?
Sir, mister Balasubramaniam. என் பேர் ஷாம் சார்.
ஓ, விஜய் சொன்னார் அந்த ஷாமா நீங்கள்?
ஆ
உங்கள் தேவை பிரச்சனை எல்லாத்தையுமே சொன்னார். எங்கள் பேங்க்கில் உங்கள் மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்கு தான் நாங்கள் முன்னுரிமை தரோம். ஆனால் வட்டி முதலையும் நீங்கள் கரெக்டான டைமில் கட்டிடணும்.
சார், அதெல்லாம் சரியாக கேட்டுருவேன் சார்.
வாங்க மேனேஜர் பார்க்கலாம். சார் வாங்க ஷாம்.
வாங்க பாலு.
சார், இவர் பேர் ஷாம்.
சார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? உங்கள் காரை சரி பண்ணி கொடுத்தேனே
I know I know, சமயத்தில் ஹெல்ப் பண்ணீங்களே, உங்களை மறக்க முடியுமா? உட்காருங்க.
இவர் ஏற்கனவே உங்களுக்கு தெரியுமா?
ஆ,
ரொம்ப நல்லதாக போச்சு
என்ன விஷயமா வந்திருக்கீங்க ஷாம்?
சார். இவர் என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு சார். புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்னு இருக்காரு. நம்ம பேங்க்கில் லோன் கிடைக்குமான்னு விசாரிக்கலான்னு வந்திருக்கிறாரு.
என்ன பிஸ்னஸ் பண்ணலாம்னு இருக்கீங்க?
சார். ஆட்டோமொபைல்ஸ் பற்றி எதுவும் எனக்கு தெரியாது சார். ஆனால் கார் மெக்கானிசம் வந்து எனக்கு அத்துப்படி சார். எல்லாம் சொந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் சார். அதனால் ஒரு கார் சர்வீஸ் ஸ்டேஷன் வைக்கலான்னு.
வெரி குட், அதுக்கு ஏற்ற ஆள் தான் நீங்கள், அதில் டவுட்டே இல்லை. சரி, லோன் எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க?
சார் ஒரு 2 lakhs வேணும் சார்.
2 லட்சமா? 2 லட்சம்னா 4.5% இன்ட்ரெஸ்ட் வரும். மந்த்லி 2500 ரூபா கட்ட வேண்டியிருக்கும். பரவாயில்லையா?
கட்டிடுவேன் சார்.
சூரிட்டியா என்ன தருவீங்க?
சார் அந்த சூர்யாஸ் சார், எனக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குது சார். நான் எப்படியும் நீங்கள் கொடுக்குற டைம்குள்ளே வட்டி முதலமாக கட்டிடுறேன் சார்.
உங்க திறமையும் நம்பிக்கையும் எனக்கு தெரியும். பட் எங்க டிவிஷனல் மேனேஜருக்கு தெரியாதே. ஷாம், உங்களுக்கு யாராவது சூரிட்டி கொடுத்தா நீங்க கேட்ட தொகையை சாங்ஷன் பண்றதுக்கு என்னால முடியும். என்ன சொல்றீங்க?
சரிங்க சார். அப்போது நான் வீட்டில் பேசிவிட்டு அப்புறம் உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன் சார்.
வாங்க ஷியாம், என்னால் ஆன மட்டும் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் உங்க கையில தான் இருக்கு.
ஓகே சார், நான் வரேன் sir. Thank you very much sir.
ah வாங்க.
Thank you sir.
Hello Aravind,
வாங்க வாங்க தாத்து, உட்காருங்க.
என்ன ஆபீஸ் போலியா?
இன்னைக்கு சனிக்கிழமை லீவு.
ஓஹோ, வயசாயிடுத்தொல்லியோ, நாள் கிழமையெல்லாம் எனக்கு மறந்தே போயிடும். If you don't mind, நான் ஒரு ஃபோன் பண்ணிக்கலாமா?
தாராளமா. கேட்கணுமா? இது உங்க ஃபோன்.
குட். எங்க நீ என் மாப்பிள்ளை மாதிரி சில்லியா இருப்பியோன்னு நினைச்சேன், பெருந்தன்மையாக தான் இருக்கேன். Thank you very much.
Hello
கண்ணா, நான் தாத்தா பேசுறேன்டா.
சொல்லுங்க தாத்தா, எப்படி இருக்கேள்?
அங்க என்னடா விஷயம் நடக்கிறது?
ஏன் மாப்பிள்ளை பெயில் விஷயமா ஹைகோர்ட்டில் அப்பீல் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு தான் தீர்ப்பு. அநேகமாக நமக்கு ஃபேவராக தான் வரும். லாயரை பார்க்க தான் போயின்னு இருக்கேன்.
நல்ல விஷயம்தான். ஆமா, நீ சதா மாப்பிள்ளைய பத்தியே பேசிட்டு இருக்கியே, நீ எப்படா மாப்பிள்ளையா போற?
ஆரம்பிச்சிட்டேளா? ஏதாவது நல்ல விஷயத்தை பற்றி பேசக்கூடாது?
உனக்கும் ருக்குவுக்கும் நடக்க போற கல்யாணத்தை தாண்டி வேற என்னடா நல்ல விஷயம் இருக்கு? என்ன சொல்ற அரவிந்த்?
ஆ ஆ
சரி, அம்மாவை கூப்பிடுறேன், பேசுகிறாளா?
பேச்ச மாத்தாதேடா படவா ராஸ்கல். நான் உங்ககிட்ட தான் பேசணும். உன் பர்த்டேக்கு ஆசையாசையா நம்ம ருக்கு வந்து பொக்கே அனுப்பிச்சாளே, அவளுக்கு ஒரு வார்த்தை நீ நன்றி சொன்னியா?
ஏன் தாத்தா, அப்பா வேற ஊரில் இல்லை, நான் மாப்பிள்ளை விவகாரத்தையும் கவனிச்சுட்டு கடையும் பார்த்துக்கணும். இந்த நிலைமையில இதெல்லாம் தேவையா?
காதல் தாண்டா மனுஷனுக்கு வல்லமை தர சக்தி. அது மனசுக்குள்ள பூந்துட்டா உனக்கு 1000 கைகள் முளைச்சிரும். எந்த பிரச்சனை வந்தாலும் அது சுலபமா நீ ஃபேஸ் பண்ணிடுவ. உன் காதல் நிறைவேற நாங்கள்லாம் வேலையத்து போய் இங்க போராடின்னு இருக்கோம். நீ என்னடானா வேற விஷயங்களை கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்க. ஏகே அறிவு கெட்டவனே.
வர வர உங்க இம்சை தாங்கல தாத்தா.
என்னது, ருக்குவை பார்க்காம இம்சையா இருக்கா? அப்படித்தாண்டா இருக்கும். உங்களுக்காக என் பொண்டாட்டியை பிரிஞ்சு நான் தனியே இருந்தேன் இல்லையா? அந்த வேதனை எனக்கு தாண்டா தெரியும்.
எல்லாம் நல்லதுக்குத்தான். பிரிவு தான் காதலை இன்னும் அதிகப்படுத்தும். பாவம், உன்னை பிரிஞ்சு ருக்குதான் அங்க எவ்வளவு அவதிப்படுறாளோ.
என்ன தாத்தா, நான் என்னமோ பேசிட்டு இருக்கேன், நீங்கள் என்னமோ பேசிட்டு இருக்கேன், என்னாச்சு?
என்னது, ருக்கு கிட்ட இப்பவே பேசுறியா? பேசு பேசு, மறக்காம உனக்கு பொக்கே அனுப்பிச்சதுக்கு அவளுக்கு thanks சொல்லு. கடலை போடுறதுக்கு உனக்கு நான் சொல்லியா தரணும்?
என்ன தாத்தா மரக்கண்ட மாதிரி பேசுறேள், என்னாச்சு?
என்னது, ரங்கநாதனுக்கு மரக்காண்டு கொடுத்தா? என்னடா அது சம்பந்தம் இல்லாம அவனை பத்தி பேசுற? இத பாரு, அவனை நான் கவனிச்சுக்கிறேன். ருக்கு ஊர்ல இருந்து வந்ததும் உனக்கும் ருக்குவுக்கும் நிச்சயமா கல்யாணம் நடக்கும். அதுக்கு நான் கேரண்டி தரேன். போருமா?
எக்ஸ்கியூஸ் மீ, நான் வெளியே போனோம், பேசி முடிச்சிட்டிங்களா?
தாராளம் போங்கள, இது உங்க வீடு போங்கோ. இத பாரு, நிச்சயமா thanks சொல்லு. இது தாத்தாவோட கட்டளை. ஆமா சொல்லிவிட்டேன். ஆமா.
என்ன ஆச்சு தாத்தா உங்களுக்கு? தயவுசெய்து ஃபோனை வைங்கோ, நான் லாயரை பார்க்க போகணும்.
என்னது, உடனே லவ்வரை பார்க்கணுமா? கிறுக்கு பயல கிறுக்கு பயல, இந்த அடம் தானே வேண்டாங்கிறது. அப்படியே தாத்தா உரிச்சு வச்சிருக்கேடா.
ஐயோ, உங்ககிட்ட பேசிட்டு இருந்தா எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும். ஃபோனை வைங்கோ.
பாய் பாய். நீங்க இன்னும் போலியா? எங்கேயோ கிளம்பணும்னு சொன்னேளே.
நீங்கள் செல்ஃபோன் கொடுத்தா நான் கிளம்பிடுவேன்.
ஓ, I'm sorry, வயசாயிடு தோல்வியோ எல்லாமே மறந்துடுறது. இந்தாங்க, thanks a lot. என் ஆத்துக்காரிட்ட போகணும், ஏன்னா அவன் எனக்காக காத்துட்டு இருப்போம். பேரங்கிட்ட நான் பேசின விஷயத்த அவகிட்ட சொல்லி ஆகணும்னு சொல்லி ஆகணும். ஆமா. ஆ.
ருக்மணி எனக்கு புக்கே அனுப்பினதா சொன்னது போய் கண்ணனுக்கு அனுப்பியிருக்கா.